Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
சமீபத்தில் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு அப்ளிகேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்குங்க. ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது அந்த ரிவ்யூலாம் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கே வந்துட்டு அடடா இப்படியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு தோணுது. அப்போ உங்களுக்கு மட்டும் தோணாதா, இதெல்லாம் என்ன மாதிரி ஏன்பா அப்படின்ற மாதிரிலாம் தோணாதா அப்படின்றதா இந்த ஒரு வீடியோ. ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க, நான் இதெல்லாம் குறை சொல்லணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் குறை சொல்கிற மாதிரி தான் அங்கே இருக்கு. நான் என்ன பண்ணுவேன், அங்கே குறை சொல்கிற மாதிரி தான் இருக்கு, அப்போ குறை சொல்லி தானே ஆகணும். சரி வாங்க, அந்த ரெண்டு அப்ளிகேஷன் யாரு, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நானும் இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறேன் அந்த அப்ளிகேஷன். ஸோ அப்ளிகேஷனுடைய பேரை தெரிஞ்ச உடனே போயெல்லாம் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன் நான், அவ்வளோதான். ஸோ ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேரை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய முழு விவரம் தெரியாமல், ஏன்னா நானே கூட வந்துட்டு இதை படிக்காமல் போயிருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு ட்ரை பண்ணியிருப்போம் போல், அந்த மாதிரி வந்துட்டு ஆகிப்போச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனோட பேர் வந்துட்டு கிரெடிட் லோன் அப்படின்ற அப்ளிகேஷன். இதுக்கு முன்னாடி நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க இது இல்லைனா வெயிட் பண்ணுங்க, இதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கொடுக்குறேன். 4.6 ஸ்டார் அப்படின்றது வந்திருக்குது. அப்ளிகேஷனை பார்க்கும்போது பிளே ஸ்டோரில் 5000லேருந்து 20,000 லோன் தருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அக்டோபர்ல 2025 அக்டோபர்ல தான் டிசம்பர் அப்டேட் அப்படின்றது வந்திருக்குது. ஆனால் அதே போல் இதில் நான் வந்து இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கும்போது இதில் நிறைய வந்துட்டு ஷஃபுலான கம்ப்ளைண்ட் அப்படின்றது பார்க்க முடியல. ரேண்டமான கம்ப்ளைண்ட் அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல 7 நாள் அப்படின்றத பார்க்க முடியுது. 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுலாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல பார்க்க முடியுது. அண்ட் அதே போல இங்க உள்ள போய் பார்க்கும்போது நல்ல அப்ளிகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்துட்டு சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, 2 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. குட் ஆப்புக்கு எதுக்கு 2 ஸ்டார் அப்படின்றது இது ஒரு குழப்பமா இருக்கு இல்லைங்களா? இந்த 5 ஸ்டார் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு கண்டமணிக்கு உள்ள திட்டி வைக்கிறது. 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு இதெல்லாம் வந்துட்டு பிளே ஸ்டோருக்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பெரிய லிஸ்ட்டை எழுதி வச்சிருக்காங்க. அண்ட் யாருமே இவங்களோட தரப்புல இருந்து எந்த ரிப்ளையுமே அதில் கொடுக்கவும் கிடையாது. ஏன்பா இப்படி சொல்றீங்க எங்க கம்பெனியை பத்தி அப்படின்ற மாதிரி கேட்கவும் கிடையாதுங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்து வந்து கிரெடிட் லோன் அப்படின்றத அப்ளிகேஷன். இவங்களுடைய வந்துட்டு அஃபிஷியல் நேமை போய் பார்க்கும்பொழுது அதுல ஒரு கேம் அப்படின்றது லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடுற கேம் அப்படின்றது இருக்குது. அந்த கேமை ஓப்பன் பண்ணும்பொழுது ஸோ அனிமல் சவுண்டு இந்த மாதிரிலாம் வந்து சவுண்டு வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. அதையும் நம்மளால வந்து இதில் பார்க்க முடியுது. ஸோ இதில் ப்ராங்க் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபன்னி அந்த மாதிரி வந்து சவுண்ட் அப்படின்றது கொடுக்குறதான். இவங்களே இப்படி இருக்கும்பொழுது லோன் தரேன்னு சொல்லும் பொழுது இவங்க கூட இருக்கிற அப்ளிகேஷன் எப்படி இருக்கும்? சரி, அடுத்த அப்ளிகேஷன் ஒரு பார்வை பார்த்துடலாம். அடுத்த அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன்ல வந்துட்டு பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீம் கிரெடிட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் பொறுத்த 3.8 ஸ்டார் அப்படின்றது இருக்குது. இதுல இருந்து நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, பட் நம்ம இங்கே கம்மியாக தான் காட்டுது. இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமா, இது வந்துட்டு கிரெடிட் அசிஸ்டன்ட் அப்ளிகேஷன் சொல்றாங்க. ஆனா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா லோன் அப்படின்றது கொடுத்துருக்கிறதாகவும், அந்த லோன் கட்டலன்ன உடனே அவங்க பெரிய வந்துட்டு தொல்லை பண்ணிருக்கிறதாகவும், அண்ட் அதே போல இதுல முழுக்க முழுக்க வந்துட்டு இது 7 நாள் மாதிரி செயல்படுறாங்க, 7 நாள் தான் இது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய ரிவ்யூஸ் நம்மளால பார்க்க முடியுது. சிங்கிள் ஸ்டாரை கொடுத்துட்டு நைஸ் அப்படின்றது. ஓகே, இப்போ பிளே ஸ்டோர் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். அதாவது இதுல நான் ஏன் சொன்ன வீடியோ ஆரம்பத்துல தெரியுங்களா, ஒருத்தன் இதுல என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறான்னா, செக்ஸி அப்ளிகேஷனா, செக்ஸி அப்ளிகேஷன், ஏடா லோன் அப்ளிகேஷன் என்னடா செக்ஸி இருக்குது கடவுளே. இந்த ஃபேக்கா ரிவ்யூ கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்றதுன்னே தெரியல காசு கையில வந்த உடனே. ஓகே, ஏன்னா இந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, காசு கொடுத்தெல்லாம் ரிவ்யூ பண்றாங்கல்ல, மேபி அதனால கூட வந்துட்டு இதுல இருக்கலாம். சரி, ஓகே காய்ஸ், இந்த அப்ளிகேஷன்ல நீங்க ஒரு வேளை எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. ஒரு அப்ளிகேஷன் தவறானது உங்களை கேட்காம பணம் போட்டுட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த மாதிரி அப்ளிகேஷன்ல பயப்படாம தைரியமா அதை நீங்க எதிர்கொள்ளலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது தவறான அப்ளிகேஷன், எனக்கு கேட்காம பணம் போட்டுட்டாங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் எல்லாமே பண்ணிட்டாங்க, இது ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத உறுதிப்படுத்திய பிறகு நீங்க இந்த அப்ளிகேஷன் உடனே அன்இன்ஸ்டால் பண்றது it's better. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்றது, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர் லாக் பண்ணிட்டு 1930க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். இல்லை சைபர் செக்யூரிட்டி போர்ட்டில் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். Because இந்த மாதிரி அப்ளிகேஷன் பயன்படுத்துறதுனால பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். இவங்க கிடையாது, அப்ளிகேஷன் தரப்பு கிடையாது, இவங்க தப்பானவங்க. இந்த தப்பானவங்கள்ட்ட இருந்து ஒரு பணம் வருது அப்படின்றதுக்காக வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, இந்த இருந்து யார்ப்பா லிங்க் வச்சிருக்கிறது, இந்த லிங்க் வச்சிருக்கிற அக்கௌண்ட் வந்து லாக் பண்ணு, அவங்க யாருன்னு முதல்ல வரட்டும், இங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் இதை பத்தி ஆல்ரெடி வந்துட்டு எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம போய் அதை போய் பார்த்துடுங்க. நம்மளோட வீடியோ தமிழ்ல தான் போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பார்த்துடுங்க. ஸோ வேற ஏதாவது ஃபர்தராக இதை பத்தின கேள்விகள் இருக்கும், ரீபேமெண்ட் பண்ணால் இதெல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரீபேமெண்ட் பண்ணால் மட்டும் இது சரியாயிடாது. நீங்க எடுத்த காசை முதல்ல வந்து அவன் பாவப்பட்ட காசை தூக்கி கடாசிருங்க. மற்றபடி வந்துட்டு நீங்க திரும்ப அவன் பணம் கட்டிட்டே இருப்பான். நீங்க வந்துட்டு ஒரு தடவை மட்டும் கட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவனே பணம் போட்டுட்டு கேட்காம போட்டு திரும்ப கட்டு திரும்ப கட்டுன்னு நம்மள ஒரு கில்ட்டுக்குள்ள தள்ளி விடுவான். அதுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு செவி சாய்க்காதீங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ரகிளாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபர்தராக அவங்க வந்துட்டு இதிலிருந்து வெளியில வர்றதுக்கு டேரக்டாகவும் இன்டெரக்டாகவும் நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மிகவும் விடைபெறும் விஸ்வநாதன். பாய்.